திருச்செங்கோடு வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு உட்பட்ட தனியார் பள்ளி கல்லூரி வாகனங்கள் கே எஸ் ஆர் கல்வி நிறுவன மைதானத்தில் அனைத்து பள்ளி வாகனங்களின் இயக்கத்தினை முறைப்படுத்தும் வகையில் பள்ளி வாகனங்களை வருவாய் கோட்டாட்சியர் சுகந்தி ஆய்வு செய்தார். பள்ளி வாகனங்களின் பதிவுச் சான்று, காப்புச் சான்று, அனுமதி சீட்டு, ஓட்டுநர் உரிமம், நடத்துனர் உரிமம், தீயணைப்பு கருவி, மருத்துவ முதலுதவி பெட்டி, வேக கட்டுப்பாட்டு கருவி, கண்காணிப்பு கேமராக்கள் உள்ளிட்டவை வாகனத்தில் பொருத்தப்பட்டுள்ளதா என்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டார். namakkal மாவட்டம் திருச்செங்கோடு வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு உட்பட்ட முப்பத்தி மூன்று பள்ளிகளைச் சேர்ந்த முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து வாகனங்களில் முன்னூறு வாகனங்கள் இன்று ஆய்வு செய்யப்பட்டது. மீதமுள்ள தொன்னூற்றி ஐந்து வாகனங்கள் நாளை மறுநாள் ஆய்வு செய்யப்பட உள்ளது. கே எஸ் ஆர் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆய்விற்கு வருவாய் கோட்டாட்சியர் சுகந்தி தலைமை வகித்தார். ஆய்வில் திருச்செங்கோடு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் இமயவரம்பன், மாவட்ட கல்வி அலுவலர் மரகதம், முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் டாக்டர் சந்திரசேகர், வட்டார போக்குவரத்து அலுவலர் சரவணன், ஆய்வாளர் பாபப்பிரியா ஆகியோர் கலந்து கொண்டனர். பள்ளி வாகனங்களின் பதிவு சான்று, காப்பு சான்று, அனுமதி சீட்டு, ஓட்டுநர் உரிமம், நடத்துனர் உரிமம், தீயணைப்பு கருவி, மருத்துவ முதலுதவி பெட்டி, வேக கட்டுப்பாட்டு கருவி, கண்காணிப்பு கேமராக்கள் உள்ளிட்ட அரசின் விதிமுறைப்படி இருபத்தி இரண்டு அம்சங்கள் வாகனத்தில் பொருத்தப்பட்டுள்ளதா என்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். குறைகளை கண்டறிந்த அதிகாரிகள் சுட்டிக்காட்டி ஆய்வறிக்கை கொடுத்துள்ளனர். ஒரு வார காலத்திற்குள் குறைகளை சரி செய்து மறு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தினார்கள். முன்னர் வாகன ஆய்வு செய்த இடங்களில் பெரும்பாலான வாகனங்களில் பின்புறம் உள்ள கேமரா வேலை செய்வதில்லை என தெரியவந்ததாக வருவாய் கோட்டாட்சியர் சுகந்தி தெரிவித்தார். இங்கு நடைபெறும் ஆய்வில் ரியர் கேமரா மிக முக்கியமாக ஆய்வு செய்யப்படும் எனவும் தெரிவித்தார். ஆய்வுப் பணிகள் குறித்து வட்டார போக்குவரத்து அலுவலர் சரவணன் கூறியதில், அரசு அறிவித்துள்ள இருபத்தி இரண்டு அம்சங்கள் பள்ளி கல்லூரி வாகனங்களில் உள்ளதா என்பது முழுமையாக ஆய்வு செய்யப்பட்ட பின்தான் பள்ளி வாகனங்களில் ரோட்டில் செல்ல அனுமதிக்கப்படும். சுட்டிக்காட்டப்படும் தவறுகளை சரி செய்து மறு ஆய்வு செய்த பின்தான் அனுமதி வழங்கப்படும். ஓட்டுநர்கள் உடல் நலத்தை பேண அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவர்களுக்கு இங்கு கண் இரத்த அழுத்தம் உள்ளிட்ட உடல் பரிசோதனைகள் செய்யப்பட்டது என கூறினார்.
மெயினாக ஃபயர் நெக்ஸ்ட் எமர்ஜென்சி டோர். அதுக்கப்புறமா வந்துட்டு இப்போ இவங்க எல்லாம் இந்த இவங்க பஸ்ஸோட இந்த கண்ட்ரோல் எல்லாமே வந்துட்டு ஒரு இடத்துல வந்து அவங்க ஆஃபீஸில் வச்சுருக்காங்க.
அவங்க சர்வர் ரூமில் கனெக்ட்
ஆமாம், அது வந்து ஆனால் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்துட்டு அவங்க ஒரு ட்ராக்கிங் ஐடி வச்சு ஃபோனில் தான் வியூ பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அது வந்து ஒரு மானிட்டர்.